Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. நேற்று தினம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு விஷயம் வந்து ரொம்ப வைரலாக போயிருந்தது. என்னென்னா, ஒரு ரஜினி சாரோட ஃபேன் ஒருத்தர் வந்து என்ன போட்டிருந்தாருன்னா, அவரோட ட்விட்டர் பக்கத்தில் ரஜினி சார் வந்து சீக்கிரமாகவே வந்து ரசிகரை வந்து சந்திக்க போகிறாரு. ஸோ இது சம்மந்தமாக கோடம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய ராகவேந்திரா திருமண மண்டபத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ரசிகர்களுடைய அந்த புகைப்படம் எடுக்கக்கூடிய நிகழ்ச்சி சீக்கிரமாக நடக்கும் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு விஷயம் வந்து வைரலாக இருந்தது. ஸோ அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ரஜினி சார் எப்போதுமே நமக்கு தெரியும், ஒரு படம் ஷூட்டிங்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தன்னோட ரசிகரை பார்த்தீங்கன்னாக்கா வர வச்சு எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வர வச்சு ராகவேந்திரா மண்டபத்தில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டாக வந்து வர வச்சு ஃபோட்டோ குரூப் ஃபோட்டோ மாதிரி எடுத்துப்பாரு, தனித்தனியாக நிற்க வச்சு எடுத்துப்பாரு. ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா ஸோ அந்த ரசிகரோட குடும்பத்தோடு சேர்ந்து இந்த தாட்டி புகைப்படம் எடுத்துக்கிறதுக்கான வேலைகள்லாம் நடந்துருக்கு. வெகு விரைவில் இந்த சந்திப்பு நடக்கும் அப்படின்ற மாரி நேற்றுக்கு மெயின் ஸ்ட்ரீம் மீடியா முதற்கொண்டு எல்லாருமே இதை பற்றி பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த நிலையில தான் இன்னைக்கு காலையில் ரஜினி சாரோடைய பிஆர்ஓ அஃபிஷியலாக பார்த்தீங்கன்னா அவரோட ட்விட்டர் பக்கத்தில் வந்து ட்வீட் போட்டிருந்தார் ரியாஸ் அவர்கள். அதில் என்ன அவர் சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்க்கும் பார்த்தீங்கன்னாக்கா, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் விரைவில் ரஜினி சாரோட ஃபேன்ஸ் எல்லாருமே சந்திச்சு பேசுவார் அப்படின்னு சொல்லிட்டு சமூக ஊடகங்களில் ரொம்ப வைரலாக போயிருக்கு. குறிப்பாக வாட்ஸ்அப்பில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த விஷயம் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப பயங்கரமாக பரவின்னு இருக்கு. ஆனால் இது வந்து முற்றிலும் பார்த்தீங்கன்னா ஒரு பொய்யான தகவல். ஸோ இந்த தகவல் வந்து யாரும் வந்து நம்ப வேண்டாம். இந்த தகவல் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நம்பகத்தன்மை இல்லாத ஒரு விஷயம். அப்படி எந்த விதமான ஒரு ஐடியாவோ எந்த விதமான டிஸ்கஷனோ எதுவுமே நடக்கல. ஸோ யாரும் இந்த ஒரு விஷயத்தை வந்து ஷேர் பண்ணாதீங்க, யாரும் இதை நம்பாதீங்க அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா டேரெக்டாகவே பார்த்தீங்கன்னாக்கா அவர் வந்து சொல்லிட்டாரு. ஸோ இதன் மூலியமாக ரஜினி சார் பார்த்தீங்கன்னாக்கா வெகு விரைவில் அவரோட ஃபேன்ஸை சந்திப்பார் அப்படின்னு சொல்லப்பட்ட ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னாக்கா அது வந்து ஃபேக்கு அப்படின்றது இப்போ அஃபிஷியலாகவே வந்துடுச்சு. ஸோ நம்ம சேனலில் நேற்றுக்கே வந்து ரெண்டு மூணு பேர் கேட்டிருந்தீங்க, ஸோ இந்த மாதிரி ஒரு அப்டேட் வந்திருக்கு போடுங்கன்னு சொல்லிட்டு. நான் என் சைடில் பார்த்தீங்கன்னாக்கா என்னுடைய சோர்ஸ் சைடில் விசாரிக்கும் போது கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நான் அதை விசாரித்து சொல்கிறேன்னு சொன்னாங்க. பட் அவங்க ரிப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி அஃபிஷியலாகவே நமக்கு வந்து அதுக்கான தகவல் கிடைச்சிச்சு. இது வந்து ஒரு ஃபேக்கு தான், இந்த மாதிரி ஒரு சம்பவம் இந்த மாதிரியான ஒரு நிகழ்வு வந்து நடக்க போகிறதில்ல இப்போதைக்கு அப்படின்றது தெரிஞ்சு போச்சு. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம்.